Hi friends, welcome to Ramani Creative. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முட்டை பொடி மாஸ் எப்படி பண்ணுறது பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இந்த ஸ்டைலில் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எப்போயுமே கடலெண்ணெய் நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணுவேன், ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ண மாட்டேன். இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், தக்காளி, ஒரு 3 பச்சை மிளகா. இதை நீங்கள் வந்து நைஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா சின்ன வெங்காயம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பச்சை மிளகா ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் அது கூட அந்த நான் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுங்க, டேஸ்ட் இன்னும் நல்லா வரும், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, இது நல்லா ரெட்டிஷ் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து சின்னதாக நைஸாக நறுக்கியிருக்கேன். அதையுமே இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. எப்போயுமே முட்டை பொடி மாஸ்க்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தக்காளி ஆட் பண்ணுறது அவ்வளோ நல்லா இருக்காதுன்னுவாங்க. ஆனால் தக்காளி ஆட் பண்ணால் வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் முட்டையில் வந்து நம்ம அந்த உப்பு சேரும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. அது கூட வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து சீரகமும் மிளகும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எல்லோரும் சொல்லுவாங்க முட்டை வாய்வுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு மிளகு கொஞ்சம் எக்ஸஸாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட நான் 5 முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நடுவில் கொஞ்சம் கேப் விட்டு அதில் அந்த 5 முட்டையும் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் கிளறுனிங்கன்னா நம்மளுக்கு முட்டை பொடி மாஸ் பார்த்திங்கன்னா குண்டு குண்டாக வரும். அப்படி உங்களுக்கு நைஸாக வேணும்னா அதை கிளறி கிளறிக்கிட்டே இருந்திங்கன்னா அப்படியே முட்டை பொடி மாஸ் பார்த்திங்கன்னா துணூண்டு சின்னதாக வந்துடும். அந்த முட்டை பொடி மாஸ் ரெடி ஆனதுக்கப்புறம் நீங்கள் அது கூட மல்லித்தழை தூவி இறக்கி வச்சு சாப்பிட்லாம். இது வந்து ரசம் சாதம், காரக்குழம்பு அந்த மாதிரி இதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்படி இந்த மாதிரி ஸ்லோவாக கிளறினிங்கன்னா குண்டு குண்டாக வரும். நல்லா வந்து நம்மளுக்கு வந்து பொடி மாஸ் மாதிரி நைஸாக வேணும்னு கிளறினிங்கன்னா அப்படியே குட்டி குட்டியாக பொடி மாஸ் மாதிரி வரும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நானும் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.